வணக்கம். இன்றைக்கு வயிற்றுப்புண், குடல்புண் போன்ற அல்சர் பிரச்சனைகளை குணப்படுத்தும் அற்புத உணவுகளை பற்றி பார்க்கலாம். பசித்த நேரத்தில் உணவு உட்கொள்ளாதிருத்தல், அதிக காரசுவை உணவுகள், மது பழக்கம், மன அழுத்தம் போன்ற பல்வேறு காரணங்களால் தொண்டை, உணவு குழாய், இரைப்பை, குடல் போன்ற பகுதிகளில் புண்கள் ஏற்படுகின்றன. இதனால் நெஞ்செரிச்சல், வயிற்றெரிச்சல், வயிற்றுவலி, குமட்டல், வயிற்றுப்போக்கு போன்ற பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இப்பிரச்சனைகளை குணப்படுத்தும் தன்மை பல்வேறு இயற்கை உணவுகளுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த அல்சர் பிரச்சனைகளை குணப்படுத்த உதவும் முக்கிய 7 உணவுகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. மணத்தக்காளி கீரை. நாட்பட்ட வயிற்றுப்புண், குடற்புண்களை குணப்படுத்தும் தன்மை மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. இதில் கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் அதிகம் நிறைந்துள்ளன. தொண்டைப்புண், வாய்ப்புண் இருப்பவர்கள் இதன் இலைகளை சிறிதளவு எடுத்து பச்சையாக அடிக்கடி உட்கொண்டு வந்தால் இப்பிரச்சனைகள் நீங்கும். இக்கீரையை அடிக்கடி துவையலாகவோ சூப்பாகவோ செய்து உணவில் சேர்த்து வந்தால் வயிற்றுப்புண், குடல் புண் போன்ற பாதிப்புகள் குணமாகும். மேலும் கருப்பையை பலப்படுத்துவதற்கும் மணத்தக்காளி கீரை மிகச் சிறந்தது. 2. மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் vitamin C, vitamin B complex, vitamin K, calcium, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. அல்சர் பிரச்சனை இருப்பவர்கள் அதிக ஊட்டச்சத்து நிறைந்த இந்த மாதுளம்பழத்தை அதன் தோலுடன் சேர்த்து ஜூஸாக செய்து அருந்தலாம். இதன் மூலம் வயிற்றில் உள்ள புண்கள் படிப்படியாக குறையும். உடலில் இதயம், கல்லீரல், கருப்பை, நுரையீரல், சிறுநீரகம் போன்ற உறுப்புகளை பலப்படுத்தும். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்யும். 3. திரிபலா சூரணம். வயிற்றுப்புண்களை குணப்படுத்தும் தன்மை இயற்கை மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் திரிபலா சூரணத்திற்கு உண்டு. நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்த கலவையே திரிபலா சூரணம் ஆகும். திரிபலா சூரணத்தை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து வெயில் காலமாக இருந்தால் சாதாரண பச்சை தண்ணீரிலும், குளிர்காலமாக இருந்தால் வெந்நீரிலும் கலந்து இரவு உணவிற்கு பிறகு அருந்தி வரலாம். இதன் மூலம் வயிற்றுப்புண்கள் படிப்படியாக குணமாகும். முக்கியமாக உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றச் செய்து மலச்சிக்கலை குணப்படுத்தும், சரும நோய்களை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். 4. ரோஜா பூக்கள். பொதுவாக துவர்ப்புச் சுவை நிறைந்த உணவுகள் வயிற்றுப்புண்களை குணப்படுத்தும் தன்மை கொண்டவை. அந்த வகையில் நாட்டு ரோஜா பூக்கள் அல்சர் தொடர்பான பாதிப்புகளுக்கு சிறந்தது. ரோஜா பூக்களை நீரில் சுத்தம் செய்து பச்சையாக அப்படியே உட்கொண்டு வரலாம். அல்லது இதனுடன் சீரகம் சேர்த்து நீரில் இட்டு கொதிக்க வைத்து கஷாயமாக செய்து அருந்தலாம். இதன் மூலம் தொண்டை புண், இரைப்பை மற்றும் குடல் பகுதியில் உள்ள புண்களை குணப்படுத்தும், இரத்தத்தை விருத்தி செய்யும், இதயத்தை பலப்படுத்தும், கருப்பை ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும்.
5. முட்டைகோஸ். முட்டைகோஸில் பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் வயிற்றுப்புண்களை குணப்படுத்தும் தன்மையும் நிறைந்துள்ளன. முட்டைகோஸை சிறிதளவு எடுத்து நீர்விட்டு அரைத்து ஜூஸாக செய்து காலை வெறும் வயிற்றில் அருந்தலாம். அல்லது இதை அரை வேக்காடாக சூப்பாக செய்து எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலம் வயிற்றெரிச்சல், நெஞ்செரிச்சல், வயிற்றுப்புண் போன்றவற்றை குறைக்கும். இதில் உள்ள மருத்துவ பண்புகள் மூட்டுக்கள் மற்றும் எலும்புகளை பலப்படுத்த உதவும். 6. மோர். அல்சர் பாதிப்பு இருப்பவர்கள் தினமும் புளிக்காத மோரில் ஜீரகப் பொடியை சேர்த்து அருந்துவது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக நல்லது. இவ்வாறு மோரை அருந்துவதன் மூலம் வயிற்றுப்புண்களின் தீவிர பாதிப்புகளை குறைக்கும். தொண்டை, உணவு குழாய், இரைப்பையை குளுமையாக வைத்திருக்கும். வயிற்றெரிச்சல், நெஞ்செரிச்சலை குறைக்கும். மேலும் குடலில் வாழும் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கு உதவும். உடற்சூட்டை தணிக்கும். மோரில் அதிக அளவு கால்சியம் சத்து உள்ளதால் எலும்பு மூட்டுகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். 7. நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள். பொதுவாக நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் அதிக விட்டமின்கள், தாதுச்சத்துக்கள், நார்ச்சத்து நிறைந்தவை. உடலிற்கு குளிர்ச்சியும் தரக்கூடியது. வெண்பூசணி, புடலங்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய் போன்ற நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை அடிக்கடி சேர்த்து கொண்டால் அல்சர் பாதிப்புகளை குறைக்க உதவும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். மேற்கூறிய இந்த 7 வகையான உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் வயிற்றுப்புண், குடல் புண்களை குறைக்கச் செய்து உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.